ஒரு முக்கியமான ஒரு அறிவிப்பு என்ன அப்படின்னா, நம்ம கடந்த வருஷம் அல்ஹுதா ஃபவுண்டேஷன் ட்ரஸ்ட் அப்படிங்கிற ஒரு ட்ரஸ்ட் வந்து நம்ம ஏற்படுத்தணும். அந்த ட்ரஸ்டின் வழியாக ALLAHவுடைய தீனுக்கு தக்குவிய ஏற்படுத்தக்கூடிய செயல்கள், அது வந்து சில தாவா சென்டர்கள் உருவாக்குறதா இருக்கட்டும், சில தாய்க்களை உருவாக்குறதா இருக்கட்டும், சில புத்தகங்களை மொழிபெயர்க்கிறதா இருக்கட்டும், சிலருக்கு என்னென்ன ஃபெசிலிட்டி செஞ்சு கொடுத்தா ALLAHவுடைய தீனுக்கு பலம் ஏற்படுத்துமோ அதற்கான வகையில நம்ம செலவு பண்ணக்கூடிய ஒரு வேலையை வந்து நம்ம இதை செஞ்சுட்டு இருக்கோம். இது வந்து ஜகாத்துடைய அமௌண்ட்டும் நீங்க கொடுக்கலாம். இது வந்து நீங்க ALLAHவுக்கு அழகிய கடன் அப்படிங்கிற அடிப்படையிலும் கொடுக்கலாம். ALLAHவுடைய தீனுக்கு எது எல்லாம் வலிமைப்படுத்தக்கூடிய வேலையோ, ALLAHவுடைய அந்த தக்பீர் ரப் இகாமத்து தீனுக்காக செலவிடப்படும் ஒவ்வொரு பைசாவும் ALLAHவுக்கு கடன். ஏன்னா இது வந்து ரசூல் செய்ய வேண்டிய வேலை, அது நம்மளை செய்ய சொல்றான் ALLAH. அதனால இதுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் இன்சார்ஜ் ALLAH என்ன எடுத்துக்கிறான், இது எனக்காக நீ கொடுத்த கடன் சொல்றான். ALLAH ரப்புல் ஆலமீன் அவன் கொடுத்த காசுக்கு அவனுக்கே நம்ம கடன் கொடுக்கக்கூடிய ஒரு மகத்தான வாய்ப்பு வந்து இந்த பணி. இந்த பணியை வந்து நம்ம செய்யறோம். இந்த ஒரு பணியை மட்டும்தான் நம்ம செய்யறோம். ALLAHவுடைய தீனை சரியான விதத்துல muslimகளுக்கு புரிய வைத்து அதன் மூலமாக ALLAHவுடைய தீனை வந்து வலுப்படுத்துவது இந்த ஒரே இலக்குக்காக நாம வந்து அந்த ஒரு ட்ரஸ்ட் வச்சிருக்கோம். இதுக்குடைய பொருளாதாரம் நிறைய தேவைப்படுது. இப்போ வேலை செய்ய செய்யத்தான் நமக்கு முதல்ல ஒரு நிலம் மட்டும் வாங்குறதுக்கு, ஒரு பில்டிங் கட்டுறதுக்கான பணி மட்டும் இருந்தா போதும்னு நினைச்சோம். ஆனா சர்க்கிள் பெருசாக ஆக நிறைய பணம் தேவைப்படுது. நீங்க எந்த அளவுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணுவீங்களோ அந்த அளவுக்கு நாமளும் வந்து அந்த வேலைகளை வந்து சிறப்பான முறையில செய்ய முடியும். அதனால ஒவ்வொருத்தரும் உங்களால முடிஞ்ச உங்களுடைய பங்களிப்புகளை இந்த ரமலான் மாசத்துல இன்ஷா ALLAH நீங்க கொடுங்க.
இப்ப இதை சொல்லிட்டு இப்ப செஞ்சு தூக்கி கொடுக்குறாங்க. இப்ப இதுல இன்னொரு முக்கியமான விஷயமும் என்ன அப்படின்னா, இந்த கிரெடிட் யாருக்கு? கிரெடிட்டும் ஹசன் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு தான் போகும். ஏன்னா இவங்க தான் அவங்களுடைய அந்த பொசிஷனை வந்து தூக்கி கொடுத்து அந்த தியாகம் வந்து இவங்க பண்றாங்க. இதுவும் வந்து ஒரு முடிஞ்ச ஒரு விஷயம். இப்ப இதுல மெயினா ஒரு டவுட் வரும், என்ன அப்படின்னா போர்க்களத்துல புறமுதுகிட்டே ஓடக்கூடாது, அப்ப ஒட்டுமொத்தமா போற வேணாம்னு ரிஜெக்ட் பண்றது எப்படி? அப்படி தூக்கி சரண்டர் போயிடலாமா அப்படின்னா இது சரண்டர் கிடையாது, சமாதானம். இது quran ஏ வந்து சொல்லுது. அதான் சொல்லல, அப்ப ஹுசைன் அலி ஹசன் அலி அவனும் இவரும் கலிஃபா ராஷித் தான் இது வரைக்கும். அப்ப இதுவும் வந்து சுன்னத்துடைய ஒரு வழிமுறை தான், புரியுதா இல்லையா? இதுவும் வந்து ALLAH quranல சொல்றான். மேலும் அவர்களை எதிர்ப்பதற்கென்ற உங்களால் முடிந்த அளவு அதிகமான வலிமையையும் தயார் நிலையில் உள்ள குதிரைப்படையும் திரட்டி வையுங்கள். இவற்றின் மூலம் ALLAHவுக்கும் உங்களுக்கும் பகைவர்களாக உள்ளவர்களையும் இவர்கள் அல்லாத வேறு பகைவர்களையும் நீங்கள் திடுக்கிட செய்ய முடியும். அந்த பகைவர்கள் நீங்கள் அறிய மாட்டீர்கள், ஆனால் அவர்களை ALLAH அறிவான். மேலும் ALLAHவின் பாதையில் நீங்கள் எதனை செய்தாலும் அதற்குரிய முழுமையான கூலி உங்களுக்கு வழங்கப்படும். இதை போற புரிச்சு ALLAH சொல்றான், ரெடி ஆயிக்குங்க, தயார் பண்ணிக்கங்க, இதெல்லாம் சொல்லிட்டு சொல்றான். பகை நபிய பகைவர்கள் சமாதானத்தின் பக்கம் சாய்ந்தால் நீரும் அதற்கு தயாராகிவிடும். நீங்க திரட்டிக்கிட்டு போங்க, சண்டைக்கு போங்க, ஆனா அவங்க சமாதானத்துக்குன்னு வந்துட்டாங்கன்னா நீங்க சமாதானத்துக்கு போயிருங்க. இன்னும் ALLAHவையே முழுவதும் சார்ந்திருப்பீராக, நிச்சயமாக அவன் யாவற்றையும் செவிருபவனாகவும் நன்கறிபவனாகவும் இருக்கிறான். போர்க்களத்திலே இருந்துட்டு கூட சமாதானம் பேசுங்கன்னு சொல்லிட்டு ALLAH சொல்றான். அது 8வது அத்தியாயத்துல 60, 61ல வருது. இதைத்தான் ஹசன் ரலியல்லாஹு இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க. புரியுதா? மார்க்கத்துல இடம் இல்லாமலோ இவங்க சரண்டர் பண்ணதுக்கு இது கிடையாதும் கிடையாது. இதுல இன்னொரு கூடுதல் ஒரு சுன்னத்தையும் இவங்க செஞ்சு காட்டுறாங்க. இது வந்து இன்னைக்கு நமக்கு ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒரு கலீஃபா அப்படின்னா சாவர வரைக்கும் கலீஃபா அப்போல்லாம். ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல எடுத்துங்க, ரசூலுல்லாஹ் கலீஃபா இருக்கும்போது அவரை நவுத்திட்டு வேற யாராவது உட்கார முடியுமா?
பூமியில அவரோட சிறந்தவர் வேற யாரும் கிடையாது. அடுத்தது யாரு? அபூபக்கர் ரலியல்லாஹு. அவர் உயிரோடு இருக்கிற வரைக்கும் அவர் இடத்துல வேற யாரோ வர முடியுமா? சாவர வரைக்கும் எத்தனை எலெக்ஷன் வந்தாலும் அவர் தான் கலீஃபா. அடுத்து யாரு? உமர் ரலியல்லாஹு. அவர் பூமியில் இருக்கிற வரைக்கும் அவருக்கு போட்டி யாராவது இருக்காங்களா? கிடையாது. அடுத்தது உஸ்மான் ரலியல்லாஹு, இவங்களுக்கும் பூமியில் இருக்கிற வரைக்கும் போட்டி கிடையாது. அலி ரலியல்லாஹு அவங்களுக்கும் பூமியில போட்டி கிடையாது. இதுக்கப்புறம் கேம் மாறிடுச்சு. இப்ப மாறினதுக்கு அப்புறம் இப்ப இன்னைக்கு நாம மனிதர்கள் வந்து இப்ப ஒரு கலீஃபா நியமனம் செய்யப்பட்டா அது வந்து சாவர வரைக்கும் அவரே பதவியா? அதைத்தான் இவங்க உடச்சு காட்டுறாங்க. இல்ல, பதவிங்கிறது இது டெம்பரவரி தான். இப்ப இன்னைக்கு இவங்க 5 வருஷத்துக்கு ஒரு மாட்டி ஒரு சைக்கிள் இவங்க பண்ணி வச்சிருக்காங்களே, இந்த உலகம் வந்து அனுபவத்தால் ஒரு கட்டுறதுக்கு ஒருத்தனையே விட்டோம்னா ரொம்ப ஆடுவான், அதனால 5 வருஷத்துக்கு ஒரு வாட்டி அவனுக்கு ஒரு எலெக்ஷன் வைக்கணும், அப்பதான் ஒரு அக்கௌண்டபிலிட்டி இருந்தா தான் அவன் வந்து ஒழுங்கா செயல்படுவான். ஏன்னா அவங்களுக்கெல்லாம் அக்கௌண்டபிலிட்டியே தேவையே கிடையாது. யாருக்கு? அபூபக்கர் உமருக்கெல்லாம். ஏன்னா அவங்களுக்கு மேல அக்கௌண்டபிலிட்டி ஒன்று இருக்கு. அவங்க அதுக்கு பயந்துட்டாங்கன்னா யார் வேணாலும் ஆட்சி நீங்க தூக்கி கொடுக்கலாம். அப்படிப்பட்ட ஆட்கள் நம்ம சர்டிபிகேட் கொடுக்க முடியாது. இப்ப இந்த நேரத்துல பாத்தீங்கன்னா 5 வருஷத்துக்கு முன்ன ஒரு வாட்டி சைக்கிள் பண்ணலாமா அப்படின்னா பதவி கலீஃபா தன் பதவியை விட்டு கொடுக்கலாம்னா விட்டு கொடுக்கலாம். அதுதான் இவங்க வந்து காட்டுறாங்க. இவங்க விட்டு கொடுத்தா அதை வந்து ஒரு எக்ஸாம்பிள் காட்டுறாங்க. யாரு? ஹசன் ரலியல்லாஹு காட்டுறாங்க. இதுக்கு வந்து ஏற்கனவே பழைய கலீஃபாட்ட இருந்து ஒரு முன்னுதாரணமும் இருக்கு. அபூபக்கர் ரலியல்லாஹு கூட சொல்லுவார் பாருங்க, அந்த உமர் சீரிஸ்ல கூட வரும். இந்த ஒரு விமர்சனம் பண்ணிடுவார் உமர் ரலியல்லாஹு, எதுக்கு வந்து நீங்க அவரை போட்டீங்க இவரை போட்டீங்க பாரு, காலித் பின் வலீத் ஏன் அப்படி போட்டீங்க இப்படி போட்டீங்கன்னு அபூபக்கர் அப்படியே சொல்லணும். அப்பவே சொன்னேன் எனக்கு பதவி வேணான்ட்டு, இப்ப வேணாலும் நான் உங்களுக்கு பதவி கொடுக்குறேன், என் இடத்துல நீங்க வந்துருங்க பாரு. அந்த ஒரு வார்த்தையை அவங்க விடுறாங்க. அப்பனா என்ன அர்த்தம்? பதவி வந்து பிக்சடு கிடையாது. கலீஃபாவா ஒருத்தர் நியமிச்சிட்டாருன்னா உயிரே போனாலும் அந்த பதவி வந்து போகாதுன்னு கிடையாது. ஆனா என்ன விஷயம்னா கிளர்ச்சியாளர்கள் கோரிக்கை வைத்தால் தரக்கூடாது. ஏன்னா ஆளாளுக்கு அப்படி கிளம்பிட்டே இருப்பான், 6 மாசத்துக்கு ஒருத்தன் கிளம்புவான். அதுதான் வந்து உஸ்மான் ரலியல்லாஹுடைய வழிகாட்டுதல் மூலமா உங்களுக்கு வந்து பார்க்க முடியுது. அதே மாதிரி அந்த கலீஃபா தன்னுடைய பதவி தான் தூக்கி கொடுக்கணும். அது வந்து வசியத்து கிடையாது. இது யசீது வந்து இவர் தூக்கி கொடுத்தாருன்னு வரும். யாரு? முஆவியா இவர் தூக்கி கொடுக்கல, வசியத்தை கொடுத்தாங்க, தனக்கு பிறகுன்னு கொடுக்கறது. இது வந்து மார்க்கத்துல கிடைக்கல. அது அபூபக்கர் உயிரோடு இருக்கும் போதே கடைசி நேரத்துல தூக்கி கொடுத்துறாங்க. அடுத்த கலீஃபா உமர் அப்பவே நியமனம் ஆயிடுறாருல. அபூபக்கர் நோய்வாயில தான் இருக்கிறாரு, சாகல இன்னும். ஆனா அந்த போஸ்டிங்ல இருந்து நான் இறங்கிக்கிறேன், இன்னில இருந்து நான் உங்களுக்கு அமீருல் முஃமினீன் கிடையாதுன்றாரு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அந்த எலெக்ஷனும் நடத்திடுறாங்க. அவர் தலைமையிலேயே எல்லாமே முடிச்சும் கொடுத்துறாங்க. அப்ப இது ஒண்ணு எக்ஸாம்பிள் நல்லா புரிஞ்சுக்கணும். மரணத்திற்கு பிறகு அடுத்த கலீஃபா சொல்றது தான் அந்த கலீஃபாவுக்கு ரைட் கிடையாது. தான் கலீஃபாவா இருக்கும் போதே கலீஃபா பதவி தூக்கி கொடுக்கலாம். ஆனா கொடுத்துடணும், ரெண்டு பேருமே இருக்கக்கூடாது. முஆவியா என்ன பண்ணாரு? யசீதுக்கு உயிரோடு இருக்கும்போதே பையத் வாங்கினாரு. தான் பதவி விட்டு இறங்கினாரா? இறங்கல, அது ஹராம். அப்ப ரெண்டு கலீஃபா. அப்போ முஆவியா பையத் செய்யப்பட்டிருக்குது, யசீதுக்கும் பையத் செய்யப்பட்டிருக்குது. டபுள் பையத்து செஞ்சா ரெண்டாவது தடவை பையத் செய்யப்பட்டவர் கொல்லப்படணும். ரெண்டாவது பையத் யார் வாங்கினாங்களோ அவங்க கொல்லப்படணும். அந்த அடிப்படையில் அது தனி. அப்ப இதுல இது ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும், இந்த மசாயிலும் புரிஞ்சுக்கணும். அப்ப கலீஃபா பதவி விட்டு கொடுக்கலாம்ங்கிறத ஒரு காமிக்கவும் செய்யறாங்க. அப்ப ஏன் ஹசன் ரலியல்லாஹு விட்டு கொடுத்ததோட ஹிக்மத் என்ன? இவங்க எதை பார்த்து அவங்க விட்டு கொடுத்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அலி ரலியல்லாஹு, அப்ப அலி ரலியல்லாஹு காலத்து அலி ரலியல்லாஹு ஏன் விட்டு கொடுக்கல? இது ஒரு கேள்வி இருக்குல்ல. அலி ரலியல்லாஹு விட்டு கொடுத்துட்டு அது போயிருக்கலாம்ல. அலி ரலியல்லாஹு ஏன் விட்டு கொடுக்கலன்னா, அலி ரலியல்லாஹு வாங்கும் போது பொசிஷன் என்ன இருந்துச்சு? உஸ்மான் ரலியல்லாஹு இருந்து வாங்கினார். உஸ்மான் ரலியல்லாஹு மரணிச்சாங்க, அப்ப இவர் கையில வாங்கினார். இவர் ஒட்டுமொத்த பகுதிக்கும் இவர் கலீஃபா.
சிரியாவுக்கும் எல்லாத்துக்கும் கலீஃபா. இவர் பதவி நீக்கம் பண்ணும்போது தான் இவர் தன்னுடைய அந்த இதை வந்து வெளிப்படுத்துறாரு, எண்ணத்தை வெளிப்படுத்துறாரு, கிளர்ச்சி செய்யறாரு. புரியுதா இல்லையா? அப்போ இவர் பதவியில் அமரும் போதும் ஒட்டுமொத்த ஒரு முஸ்லாமிய சாம்ராஜ்யத்திற்கும் யார் கலீஃபா? அலி ரலியல்லாஹு. அவருடைய கண்ட்ரோல் தான் சிரியாலையும் இருக்கு. இவரை கவர்னரா விட்டு இருந்தாருன்னா இவரும் அமைதியா இருந்திருப்பார், அது வேற பிரச்சனையும் வந்திருக்காது. அப்போ இவர் இருக்கும்போது இந்த பொசிஷன் வேற. ஆனா உஸ்மா அலி இவர் ஹசன் ரலியல்லாஹு இருக்கும்போது பொசிஷன் அப்படியா? இவர் கையில அந்த ஆட்சியே கிடையாது. சிரியாவுடைய பகுதி இவர் கையில அந்த ஆட்சியே கிடையாது. இல்ல, இவர் ஆட்சிக்குள்ளே அது கிடையாது, சிரியா கிடையாது. சிரியா வந்து ஒரு தனி நாடா டிக்ளேர் ஆயிருச்சு, எகிப்து தனி நாடா டிக்ளேர் ஆயிருச்சு. அப்ப சுச்சுவேஷன் வேற. அதே அலி ரலியல்லாஹு சமாதானமா போயிருந்தாருன்னா அது என்ன இருக்கும்? மோசமான முன்னுதாரணமா இருக்கும். ஒரு கவர்னர் கலிஃபாவை கிளர்ச்சி பண்ணி கலிஃபா தூக்கி கொடுத்துட்டாருன்னா அடுத்த ஒரு கவர்னர் இன்னொரு 10 வருஷம் கழிச்சு ஒருத்தன் பண்ணுவான மாட்டானா, போன தடவை ஒர்க் அவுட் ஆச்சுடா, இதே இன்னொரு வாட்டியும் பண்ணுவோம் அப்படின்ட்டு பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ அவர் கொடுத்திருந்தா கெட்ட முன்னுதாரணமா போயிருக்கும். புரியுதுங்களா? அவர் பதவி இறங்கி இருந்தா கெட்ட முன்னுதாரணமா போயிருக்கும். அப்ப இவர் என்ன பண்ணாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவர் என்ன பண்ணாருன்னா எல்லாருக்கும் பாடம் புகட்ட நினைச்சார். யாரு? இத்தனை வருஷம் எங்க குடும்பத்தை போட்டு டார்ச்சர் பண்ணீங்கல்ல, எங்க அப்பா இது பண்ணாரு, என் ஃபேமிலி மொத்தமா இதுல பாதிக்கப்பட்டிருக்கு, எங்க காசு போச்சு, எல்லாம் போயிருச்சு இல்ல. இப்ப நீங்க அது என்னன்னா இந்த நியூட்ரலா இருந்தாங்க இல்லையா, சாத் பின் அபி வக்காஸ், அப்துல்லா இப்னு உமர், ஜாஃபிர் அலி, இவங்களுடைய அந்த ஃபேமிலி, இவங்க எல்லாம் வேடிக்கை பார்த்தாங்கல்ல. அவங்க எல்லாம் வந்து ஒரு கமெண்ட்டும் வந்து எல்லாருமே அடிச்சுட்டே இருந்தாங்க. எல்லாம் எப்ப பாரு போர் போருனே கூட்டிட்டு போயிடுறீங்க. அலி மேல விமர்சனம் வந்துட்டே இருந்தது இல்ல, எப்ப பாரு சண்டை சண்டை, கொஞ்சம் விட்டு கொடுத்துட்டு போனாதான் என்ன, கொஞ்சம் பேசினாதான் என்ன, அவர் மட்டும் என்ன islam இல்லாத ஆட்சியா பண்ணிட போறாரு, அவர் மட்டும் என்ன கெட்ட ஆட்சியா பண்ணிட போறாருன்னு, அவர் என்ன ஆட்சி பண்ண போறாருன்னு உங்களுக்கு தெரியணும்ல. அதான் சொல்றாரு, உங்கள் கைகள் செய்ததை நீங்கள் சுவைத்து பாருங்கள் இருக்குல்ல, கொஞ்சம் டேஸ்ட் தான் பண்ணி பாருங்க உங்க ஆட்சி எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு தூக்கி கொடுத்துட்டார், இதை வச்சுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால இவர் என்ன பண்ணல, இவர் நினைச்சிருந்தா என்ன பண்ணிக்கணும், பாதி ஆட்சி இவரும் பாதி ஆட்சி அவரும் வச்சிருக்கலாம், அது பண்ணிருக்கலாம், பெஸ்ட் ஆப்ஷன்ல அது. அவர் ஆட்சிக்கு ஆசைப்பட்டு இல்ல பணத்துக்கு ஆசைப்பட்டிருந்தா பாதி பாதி ஆட்சி வச்சிருக்கலாம், கொஞ்சம் ஒரு மரியாதை கெத்தும் கிடைச்சிருந்திருக்கும். அவர் தூக்கி என்ன பண்ணார், முழு ஆட்சியும் தூக்கி கொடுத்துட்டாரு. அங்க சிரியால் மட்டும் தானே உங்க ஆட்சி நடக்குது, உங்க ஆட்சி எப்படி இருக்குன்னு இங்க இருக்கிற ஆட்களுக்கு காட்டுங்க, அதுக்கப்புறம் எங்க ஆட்சியோட அருமை உங்களுக்கு புரியும். அப்ப இவங்க ஆட்சி பண்ணது என்னன்னு புரியும்ல. அப்ப அலியில யாருன்னு இவங்களுக்கு ஞாபகம் வரும்ல, அதுக்கு பின்னாடி என்ன நடந்துச்சுன்னு எல்லாம் வரும். இவங்களுடைய பொற்கால ஆட்சி ஆதி மாதிரி 20 வருஷம் ஆட்சி பண்ணிக்காருல வரலாறுல. அப்ப அந்த ஆட்சி எப்படிப்பட்டதா இருந்தது அப்படிங்கிறது. அப்ப இந்த முணுமுணுப்பு இந்த இதெல்லாம் இவங்க பேசிக்கலாம், இந்த பேசிக்கலாம், பேச்சுவார்த்தைக்கு போயிருக்கலாம், கொஞ்சம் விட்டு கொடுத்து போயிருக்கலாம், அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்கல்ல. அதுக்கெல்லாம் அவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஒரு கவுண்டர் செக் கொடுத்துட்டாங்க. எல்லாத்த விட இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒரு முன்னறிவிப்பு என்ன இருந்தது, 30 வருஷத்துல என்ன ஆயிரும், மன்னராட்சியா போயிரும்னு. இப்ப அது எத்தனை வருஷம், 30 வருஷம். இவர் ஹேண்ட் ஓவர் பண்ணும்போது கடைசி நாள் அது, அந்த ரபியுல் அவ்வலுடைய அந்த நாள். அப்போ அந்த கிலா அந்த முன்னறிவிப்பு படி அது என்னவா போயிடும், அது மன்னராட்சியா போயிடும். அப்ப அந்த போருடைய ரிசல்ட் என்னவா இருக்கும், போருடைய ரிசல்ட் இவர் தோல்வி ஏற்பட்டு ஒண்ணு இவர் மன்னராம் இவர் கைக்கு ஆட்சி போகும். அப்படி இவர் கைக்கு இவர் ஜெயிச்சு போனார்னா இந்த 5 கண்டிஷன் இவரை போட்டு அந்த கண்டிஷனுக்குள்ள செய்யுங்கன்னு சொல்லி கேட்க முடியுமா? புரியுதா இல்லையா? அப்ப அவர் வந்து கோரிக்கை வைக்க முடியுமா? வைக்க முடியாது. தோத்து போயிடுவாருங்கிற முன்னறிவிப்பு இதில் அடங்கி இருக்கா இல்லையா? போர் நடந்திருந்தா ஹசன் ரலியல்லாஹு தோல்வி ஏற்பட்டிருக்கும். ஏன்னா கிலாஃபத்து அழிஞ்சு போய் தீருங்கிறது ரசூல்லா சொன்ன முன்னறிவிப்பு. கிலாஃபத்து அழியறதும் அழியட்டும், இவரும் எக்ஸ்போஸ் ஆயிரட்டும். எப்படி இவர் என்ன ஆட்சி பண்ணாருங்கிறதும் தெரியும். அதே மாதிரி இவருடைய அந்த கோரிக்கை என்ன? உஸ்மான் இந்த கொலைக்கு பழி வாங்கணும், கொலை பழி வாங்கணும் தானே. இப்ப நீங்க வாங்கி காட்டுங்க. காவேரி பிரச்சனை தீர்க்கணும் தானே, இந்தாங்க நீங்க தீருங்க. சீமாண்ட தீர்ப்பு கேட்கறாங்களா, காவேரி பிரச்சனை எப்படி தீர்ப்பீங்க? அது வந்து வந்து காவேரி எனக்கு தேவையில்லைங்கிற, நான் வந்து ஏரி குளம்லாம் தூர்வாரி அது வேணா சரி பண்ணி. அப்புறம் எதுக்கு இவங்களை பார்த்து ரங்கராஜ் பாண்டே கேட்டார், காவேரி பிரச்சனை தீர்க்கிறேன் தீர்க்கிறேன், நீங்க எப்படி தீர்ப்பாங்க? எனக்கு நான் காவேரியே வேணான்னு சொல்லிட்டு இருக்கேன். அப்ப அது அவங்க கிட்ட சொல்ல வேணாம். அந்த மாதிரி இப்ப நீங்க வந்து நடவடிக்கை எடு நடவடிக்கை எடுன்னாங்கல்ல, நடவடிக்கை எடு நடவடிக்கை எடுன்னாங்கல்ல, அப்ப அந்த நடவடிக்கை என்ன சொல்லிட்டாங்க? நீங்க எடுங்கன்ட்டேன். உங்களுக்கு நடவடிக்கை தானே, நீங்க எடுங்க. உங்களுக்கு என்ன ஆட்சி தானே, இந்த இதையும் சேர்த்து கொடுக்குறோம், பண்ணுங்க. நீங்களும் இஸ்லாமிய ஆட்சியா வாங்க, உங்க இஸ்லாமிய ஆட்சி என்னன்னு உங்களுக்கு காட்டுங்க. எங்களுக்கு எதுக்குப்பா, எங்க ஃபேமிலி தான் பிரச்சனை பண்ணுதா, சரிப்பா நாங்க ஒதுங்கிறோம், எங்க குடும்பம் தானே உங்களுக்கு பிரச்சனை, நீங்க எல்லாம் அண்ணன் தம்பியா காம்ப்ரமைஸா போட்டீங்களோ, சரி நீங்களாம் காம்ப்ரமைஸா போயிங்க, நாங்க ஏன்பா நடுவில் குறுக்கு நின்றுட்டு இருக்கணும், ஏதோ எனக்கு ALLAH கொடுத்த அந்த உரிமைப்படி அந்த குமுஸ் மட்டும் கொடுத்துருங்க, நானாச்சும் ஓரமா போய் நானும் என் தம்பியும் பிரச்சனை வேணாம்னு ஒதுக்கிறோம், நீங்க பாத்துங்கப்பா அப்படின்றேன். எல்லாம் மகிழ்ச்சியான நாள். அதான் மாமுல் ஜும்மா, ஆமுல் ஜும்மா பயங்கரமா ஒப்பந்தம் போட்டது. உம்மத்து வந்து உம்மத்துக்கு மிக சிறந்த நாள், உம்மத்து சிறந்த நாள், துக்க நாள் அது. அன்னைக்கு அழுவ ஆரம்பிச்ச உம்மத்து இன்னி வரைக்கும் சிரிக்கவே இல்லை, நல்லவங்க யாரும் சிரிக்கல. புரியுதா இல்லையா? அன்னியிலிருந்து இஸ்லாமிய எழுச்சி ஏற்படவே இல்லை. அன்னியிலிருந்து ஏற்பட்ட கரை, muslim கள் தாவா செய்யறதுக்கு தகுதி இழந்து போனார்கள், அருகதையற்று போனாங்க. எந்த டிக்டேட்டரையும் நம்ம குறை சொல்ல முடியாது, ஏன்னா எல்லா டிக்டேட்டர்ஷிப்பும் இதில் நடந்திருக்கு. நீங்க எதையுமே இது பண்ண முடியாது. எந்த தாவா முயற்சியும் பண்ணல, எந்த நல்லடியார்களும் எந்த தாவா மூவ்மெண்ட் பெருசா இருந்திருக்கா சொல்லுங்க, ஜெயிச்சிருக்கா பாருங்க, எங்கேயுமே கிடையாது. 1600 வருஷம் கழிச்சு இப்பதான் பேச்சுரிமை கிடைச்சது muslim களுக்கு. எப்போ வெள்ளக்காரன் போட்ட பிச்சையில பேச்சுரிமை கிடைச்சதுங்க. 1200 வருஷமா கிலாஃபத்துக்காக யாரெல்லாம் பாடுபட்டாங்கன்னு எனக்கு தான் வரலாறு தெரியல. நான் நினைச்சேன் கடைசியா ஹுசைன் ரலி வர்றாரு, நடுவுல இந்த அல்லாமா இக்பாலுங்கிறாங்க இவங்கிறாங்க, அதுக்கு இந்த கேப்ல யாருமே இல்லையா அப்படின்னு பாக்குறேன். யாருமே தூக்கவே விடலை. இவங்க தலை தூக்குனா தலையை போட்டுருவாங்க. 1200 வருஷமா எந்த தாவாவுமே மௌலானா மௌதூதி லான்ச் பண்ண அளவுக்கு கூட பெரிய தாவா எதுவுமே ஒர்க் அவுட் ஆகல. கிலாஃபத்துக்காக எந்த உலமாக்கல்னாலையும் புக் எழுத முடியல. இஸ்லாத்துடைய அடிப்படை கிழமை குலாஃபத்துன்ட்டு எல்லாம் மசாயில்கள்ல பின்னி பிணைஞ்சுதான் எழுதுறாங்க. யாரு? அபு ஹனீஃபா, இமாம் அபு ஹனீஃபா முதற்கொண்டு மசாயில்கள்ல தான் பின்னி பிணைஞ்சு எழுத முடிஞ்சதை தவிர நேரடியா கிலாஃபத்து மௌலானா மௌதூதி இஸ்லாமிய புக் எழுதியிருக்கிறார்ல, அந்த மாதிரி புக்கு கூட எழுத முடியலைங்க 1300 வருஷமா. இதுதான் அந்த ஆமுல் ஜும்மா. மொத்தமா நாசமா போனது. கொஞ்சம் ஒரு பகுதியாவது நல்லா இருந்துச்சு, மொத்த கேன்சரும் உலகத்தை மொத்த உடம்பும் அழுகி போனதுதான் ஆமுல் ஜும்மாவுடைய இந்த இது. மற்றபடி பாத்தீங்கன்னா இந்த முன்னறிவிப்பும் இருக்குல்ல, அந்த ஸ்ட்ராட்டஜி படி, அந்த முன்னறிவிப்பு படி ரெண்டு சாத்தியக்கூறுகள் இருக்கு. ஒண்ணு, இந்த போர்ல ஹசன் ரலியல்லாஹு தோத்து போயிடணும். ஒண்ணு, போர்ல ஹசன் ரலியல்லாஹு தோத்து மன்னர் கையில அந்த ஆட்சி போயிடணும், அல்லது ஹசன் ரலியல்லாஹு வழிகட்டு போயிடணும்.
அவருக்கு மூளை, அதாவது உள்ளங்களை புரட்டக்கூடியவன் இல்ல ALLAH, முகல்லிபல் குலுப. இவர் மரகண்டு போய் இவர் மனசாட்சிப்படி மன இச்சைப்படி ஆட்சி பண்ணி இவருடைய மறுமையை நாசம் பண்ணி இவரே மன்னரா மாறணும். ஏன்னா ரசூல்லா சொன்னது மிஸ் ஆகாது. அப்ப ரெண்டுல எது நடந்தாலும் ஹசன் ரலியல்லாஹு என்னது பாதிப்பு. எதுக்கு பிரச்சனை? தூக்கி கொடுத்தாச்சு, வாங்கிக்கிறீங்களா வாங்கிக்கங்கன்ட்டார். ஆட்சி தானே கொடுங்க அப்படின்ட்டு அவர் சொல்லிட்டாரு. 5 கண்டிஷனு வச்சுக்கிட்டாங்க. இப்ப இந்த ஆட்சி மாறுங்கிற இந்த முன்னறிவிப்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இந்த 30வது வருடத்திலேயே இந்த இது நடக்கும் அப்படின்னு. இந்த ஹதீஸ் பாத்தீங்கன்னா நோமான் பின் பஷீர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிகிறார். அதான் சொன்னல, அந்த சாபி அந்த படையெடுத்துட்டு போறாங்க. இவருடைய சார்பா படையெடுத்துட்டு அலி ரலியல்லாஹு ஆட்சிக்குள்ள போறாங்க. அவரே சொல்றாரு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அந்தரங்க தோழர் ஹுதைஃபா அல் யமான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னிடம் கூறியதாக என்னிடம் தெரிவித்தார். அறிவிப்பாளர்கள்லாம் பாருங்க எவ்வளவு பெரிய ஆளு. ALLAH நாடிய காலம் வரை நுபுவத் உங்கள் மத்தியில் இருக்கும், பிறகு அவன் அதை உயர்த்தி கொள்வான். ALLAH விரும்புற வரைக்கும் இந்த நுபுவத் உங்க மத்தியில் இருக்கும், அப்புறம் ALLAH அதை உயர்த்தி கொள்வான். பிறகு ALLAH நாடிய காலம் வரை நபுத்துவத்தை பின்பற்றி நடக்கும் கிலாஃபத் இருக்கும், பிறகு அவன் அதை உயர்த்தி கொள்வான். அதுக்கப்புறம் கொஞ்ச நாளைக்கு கிலாஃபத் இருக்கும், ALLAH அதுக்கப்புறம் அதை எடுத்துக்குவான். அதன் பின்னால் ALLAH நாடிய காலம் வரை கடித்து தின்னும் மன்னராட்சி, மக்களை கடித்து தின்னும் மன்னராட்சி, முல்கன் ஆசன், பிறகு அதையும் அவன் உயர்த்தி கொள்வான். அதன் பின்னால் ALLAH நாடிய காலம் வரை அடக்குமுறை செய்யும் மன்னராட்சி இருக்கும், பிறகு அதையும் அவன் உயர்த்தி கொள்வான். இது அந்த ஸ்டேஜில் இருக்கும் நம்ம. அதுக்கு பிறகு நபித்துவத்தை பின்பற்றி நடக்கும் கிலாஃபத் இருக்கும், அதற்கு பிறகு எதையும் கூறாமல் அமைதியாக இருந்தார். அப்ப மீனிங் என்ன? சாப்டர் க்ளோஸ், உலகம் அழிய போகுதுன்னு அர்த்தம். ரசூலுல்லாஹ் அமைதியா இருந்தாங்கன்னா. அப்போ சீக்வன்ஸ் பாத்துங்க, நுபுவத்துடைய கிலாஃபத்து, கடித்து தின்னும் மன்னராட்சி, அடக்குமுறை செய்யும் மன்னராட்சி, கடைசியா என்னது? மறுபடியும் நுபுவத்துடைய கிலாஃபத்து. அப்ப நுபுவத்துடைய கிலாஃபத்து அழியும்னு ரசூலுல்லாஹ் சீக்வன்ஸ் பண்ணிட்டாங்க. அந்த சீக்வன்ஸ் எப்போங்கிறதும் சொல்லிட்டாங்க. 30வது வருஷத்துல அந்த சீக்வன்ஸ் சேஞ்ச் ஆகும்ட்டாங்க. என்னுடைய மரணத்துக்கு அப்புறம் 30வது வருடம். அப்ப ஹிஜ்ரி 40 தான் இது இந்த சம்பவம் நடந்தது. ரசூலுல்லாஹ்வுடைய ஹிஜ்ரத்து, அங்கிருந்து ஹிஜ்ரத்துல 10வது வருஷம் ரசூலுல்லாஹ் மரணிக்கிறாங்க. அங்கிருந்து அந்த இருந்து கணக்கு போட்டீங்கன்னா அந்த ரபியுல் மால், அது அந்த டிரான்சாக்ஷன் கரெக்டா அந்த நாள்ல நடக்குது. அந்த ரபியுல் அவல் மாசத்துல அந்த கரெக்டா அந்த மாசத்திலே முடிச்சிடறாங்க அக்கௌண்ட் சாப்டர் க்ளோஸ். சயீத் ரலியல்லாஹு அவங்க, சயீத் ரஹமத்துல்லாஹி அவங்க அறிகிறாங்க, ஒரு தாபீன். அவர் சொல்றாரு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விடுதலை செய்த சஃபீனா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக தெரிவித்தார். சஃபீனாங்கிற ஒரு ஆண் சஹாபி இவர்கிட்ட சொல்றாங்க, எனக்கு பிறகு ஹிலாஃபத் எனது சமுதாயத்தார் மீது 30 வருடம் வரை இருக்கும். இப்ப ரசூலுல்லாஹ்வுடைய அடிமையா இருந்திருக்காரு. அப்போ எவ்வளவு க்ளோஸா ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கும். அதன் பிறகு அது மன்னராட்சியாக மாறிவிடும். அந்த மன்னராட்சி எப்படிப்பட்டது? அந்த ஐஸ்ல இருக்கு, கடித்து தின்னும் மன்னராட்சி. அப்போ கிலாஃபத்து மன்னராட்சியா 30 வருஷத்துல மாறிடும் இருக்கு. இந்த செய்தியை சொன்ன சஃபீனா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அபூபக்கர் ரலியின் 2 வருடம், உமர் ரலியின் 10 வருடம், உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் 12 வருடம், அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் 6 வருடத்தை கணக்கிட்டுக்கொள் என்று கூறினார்கள். அவங்க நம்பரையும் சொல்றாங்க, 2 12 12, உஸ்மான் ரலியல்லாஹு ஒரு 12 24 24 ஒரு 6 30 வருஷம். இப்போ ஹசன் ரலியல்லாஹு அதுக்குள்ளே அடங்கிரும், அதனால அது தனியா பிரிச்சு சொல்லல. அப்ப 6 வருஷத்துல பாத்தீங்கன்னா 30 வருஷம் ஆயிரும். அதற்கு நான் பனு உமையாக்கள் தாங்கள் செய்வதும் கிலாஃபத் தான் என்று கூறுகிறார்களே என்று கேட்டேன். அந்த தாபியின் கேட்கிறாரு, என்ன நீங்க 30 வருஷத்தோட நிறுத்திட்டீங்க, இந்த முஆவியாவுடைய ஆட்சி எல்லாம் போயிட்டு இருக்கு இல்லையா, இதுவும் கிலாஃபத்துன்னு தானே சொல்றாங்க அப்படிங்கிறாங்க. அப்ப அவர் சொல்றாரு, கடுமையான கோபம் கொண்டவர்களாக நீல கண்ணுடையவர்கள் பொய் சொல்கிறார்கள், மாறாக அவர்களின் ஆட்சி கேடுகட்ட ஆட்சி செய்யும் மன்னர் ஆட்சிகளில் ஒன்றாகும் என்றார்.
அது கேடுகட்ட மன்னராட்சியில ஒரு மன்னராட்சி, அதை போய் கிலாஃபத்துங்கிறீங்க. இன்னைக்கு இந்த உலமாக்கள் எதை பேசிட்டு சஹாபி ஒரு யார் ரசூல்லா விடுதலை செய்யப்பட்டு ஏதோ ஒரு ஓரத்துல இருந்த ஒரு சஹாபிகள் இல்ல. நீங்க எந்த சஹாபி, எந்த தலைவர் இந்த ஆட்சியை உருவாக்குனாரோ அந்த ஆட்சிக்கு அடிமையா இருந்தவர், அந்த ஆட்சியாளருக்கு அடிமையா இருந்தவர், ரசூல்லா அடிமையா இருந்தவருக்கு எவ்வளவு நாலேஜ் இருக்கும். அப்ப அவர் சொல்றாரு, அப்போது முஆவியா ரலியல்லாஹு அவர்கள் ஆட்சியை எதில் சேர்ப்பீர்கள் என்று கேட்டார். யாரு அவர்? தாபின் என்ன பண்றாரு விடாம, சரிங்க பனு உமையா ஆட்சி இப்படிங்கிறீங்க, இப்ப முஆவியா ரலியல்லாஹு ஆட்சி என்ன சொல்றீங்கன்னு, அவர் தான்பா மன்னர்களில் முதலாமானவர் என்று சொல்றார். அவர் இந்த சொல்றாரு, அவர் தான் மன்னர்ல ஃபர்ஸ்ட் மன்னர், அவர் தான் ஆரம்பிச்சு வச்சாருங்கிற. அப்ப இன்னும் இவரை பற்றி இன்னும் சில முன்னறிவிப்புகள் இருக்கு. இன்ஷால்லா அது ஹுசைன் ரலியல்லாஹுடைய அந்த ஷஹாதத் வரும்போது சொல்லுவோம். இந்த ஹதீஸ் பொறுத்த வரைக்கும் முஸ்னத் அஹமதுல 21973, மிஷ்காத்துல 5378, அப்புறம் நசையல் குப்ரால பார்த்தீங்கன்னா 8155, அபூதாவுதுல 4646, திர்மிதியில 2226. ஏன்னா அறிவிப்புல சொன்னா ஏதோ ஒன்று எடுத்துட்டு வந்துருவாங்க, அதனால லிஸ்ட் சொல்லிடலாம். சில்சிலத்து சையால பாத்தீங்கன்னா 459, அது அல்பானியுடைய கிதாபு, அல்பானியை சரின்னு சொல்லிக்கிறார். அபூதாவுத் தயாலிசில பாத்தீங்கன்னா 1190. இந்த ஹதீஸ்கள்ல இத்தனை இடங்கள்ல இது ஒண்ணுக்கும் மேற்பட்ட அறிவிப்பாளர் தொடர் வழியா பதிவு செய்யப்பட்டிருக்கு. அப்போ கிலாஃபத் ரஹமத், அதாவது நுபுவத்தை பின்பற்றக்கூடியது கிலாஃபத். ஆமா, அப்ப நுபுவத் அல்லாதது என்ன? அது நேர்வழியா? அப்ப நுபுவத் அல்லாத நுபுவத்து நவுந்துரும் தானே அர்த்தம். நுபுவத்துடைய வழிகாட்டுதலும் நவுந்துருச்சுன்னா அதுக்கு பேர் என்ன? அது வழிகட்ட ஆட்சி தானே. அது கேடுகட்ட மன்னராட்சின்னு இவரே சொல்றாரா இல்லையா? சஃபீனா ரலியல்லாஹு சொல்றாங்களே இல்லையா, கேடுகட்ட மன்னராட்சின்னு. இப்ப இதெல்லாம் வந்து நம்ம வச்சு பார்க்கும்போது ஹசன் ரலியல்லாஹுடைய அந்த ஷிஃப்டிங், பவர் ஷிஃப்டிங் எதுக்காக நடந்தது, அவர் பணம் வாங்கிட்டு பண்ணாரா இல்லையா, எல்லாமே நமக்கு வந்து கிளியர் ஆயிடுச்சு. அவங்க பணம் வாங்கிட்டு பண்ணல, அவங்களுக்கு போக வேண்டிய உரிமை நின்று இருந்தது. அதுவும் quran உடைய ஒரு கட்டளையாக அது இருந்தது. அதுவும் இந்த ஃபேமிலிக்கே மொத்த வருமானமும் அதுதான். அப்ப அதுல இருந்து அது கொடுக்க வேண்டியதா இருந்தது. அப்ப அந்த அடிப்படையில தான் அவங்க அதை கேட்டாங்க. மற்றபடி எதுவுமே இங்க இது பண்ணல. அங்க கோழைத்தனமும் கிடையாது. ஏன்னா 30வது வருஷத்துல மன்னராட்சியா மாறும்னு அவங்களுக்கு தெரியும். அதை தூக்கி கொடுக்கறது அது போற போக்கில் இவங்களுக்கும் கொடுத்துட்டாங்க. இதுல இவங்க லாக்கும் ஆயிட்டாங்க. 5 கண்டிஷனும் போட்டாங்க. இந்த கண்டிஷன் எதுவுமே பின்பற்றப்படவும் இல்லை. 5 கண்டிஷன் இருக்குல்ல, 5மே காத்துல பறந்தது. அந்த ஒரு வருஷம் அந்த டைம்ல தான் அவங்க கொடுக்குறாங்களே தவிர அதுக்கப்புறம் எல்லாம் ஃபண்டும் வரல, quran ஹதீஸ் படி ஆட்சியும் நடக்கல, அலி ரலியல்லாஹு அவர்களை திட்டுறதும் விடல, பழி வாங்குறத விடவும் செய்யல, எல்லாமே வரம்பு மீறியதான் அவங்க இருந்தாங்க. அது எல்லாமே அந்த உலகத்திற்கு என்னாச்சு, எக்ஸ்போஸ் ஆச்சு. இதன் மூலமாக இவங்க எல்லாருமே என்ன பண்ண ஆரம்பிச்சாங்க, அந்த நியூட்ரலா இருந்தாங்கல்ல அவங்க எல்லாம் தலையில கையை உட்கார வச்சாங்க. இதுக்கு தான் கூப்பிட்டாங்களா இந்த குடும்பம்? அப்புறம் பின்னாடி ஃபீல் பண்ணாங்க, ஆஹா ஒவ்வொருத்தரும் உசாமா ரலியல்லாஹு இருக்கட்டும், அப்துல்லா இப்னு உமரா இருக்கட்டும், ஜாபிர் ரலியல்லாஹுடைய மகன்களா இருக்கட்டும், ஒவ்வொருத்தரும் போச்சே, முதல்லயே சுதாரிச்சிருக்கலாமே, அப்போ கொடுத்திருந்த இன்னைக்கு இந்த நிலைமை. அதுக்கப்புறம் பட்ட பாடு, ஹஜ்ஜு பட்ட பாடு, தொழுகை பட்ட பாடு, பேச்சுரிமை பட்ட பாடு, என்ன ஹலால் ஹராம் பட்ட பாடு எல்லாம் போய் மனிதர்கள் எல்லாரும் அடிமையா மாறி போனாங்க சஹாபாக்கள் உயிரோடு இருக்கும் போதே. அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தரும் 20 வருஷம் சரியான டார்ச்சர் ஒவ்வொருத்தரும். அவங்க எல்லாருக்குமே ஆயிரம் எல்லாம் லென்த் பண்ணி விட்டான். 20 வருஷம் இருங்க அப்படின்ட்டான். எல்லாம் பாருங்க, அந்த அவங்கெல்லாம் அந்த அப்பவே ஒரு போருக்கு இவங்க சப்போர்ட் பண்ணியிருந்தாங்கன்னா இவ்வளவு பெரிய பிரச்சனை வந்திருக்காது. எதெல்லாம் வெறும் ஃபித்னான்னு இவங்க நினைச்சாங்களோ அது என்ன விளைவு கொண்டு போய் காமிச்சது அப்படிங்கிறது எல்லாமே உணர்ந்தாங்க. கடைசியா ஒரு விஷயம், இவரு இஸ்மாயில் சலஃபி அவர் சொல்றாரு, என்ன சொல்றாரு அப்படின்னா, போதும் அவ்வளவு முடிஞ்சிடும். இஸ்மாயில் சலஃபி அவர் என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, 2 கார்டு முடியுதா?
சரி, ஓகே. இஸ்மாயில் சலஃபி என்ன சொல்றாருன்னா, மன்னராட்சிக்கு துணை போனார்ல இவர், இவர் தான் தூக்கி கொடுத்தாரு. இப்ப மன்னராட்சி ஹராமுன்னா மன்னராட்சி மாறும்னாரு, மன்னராட்சி மாறும். அப்ப இவர் மன்னர் எல்லாம் தெரியும்ல, அப்போ தூக்கி கொடுத்தாருல, இவர் மேலதானே தப்பு. அப்பயும் அஹ்ல பைத்து தான் இவங்க குறை சொல்றாங்க. அப்ப தூக்கி தப்பு கொடுத்தனால என்ன பண்ணலாம், இவருக்கு தண்டனை கொடுத்துடலாமா? அவங்க நோக்கம் பாருங்க, நாங்கெல்லாம் வந்து சஹாபாக்களை நேசிக்கக்கூடியவர்கள், சஹாபாக்களை உயிருக்கு மேல நேசிக்கக்கூடியவர்கள், துலக்காக்களையே நாங்கள் இவ்வளவு நேசிக்கிறோம்னா அப்ப இவங்களை எவ்வளவு நேசிக்கணுங்க. ஆனா பண்றதெல்லாம் பாருங்க, ரெண்டாம் நம்பர் வேலை தான் இவங்க பண்றாங்க. தூக்கி போறது என்ன சொல்றாங்க, தூக்கி இவங்க கொடுத்தாங்களா மன்னராட்சிக்கு, அப்ப தூக்கி கொடுத்ததுனால இவருக்கு தானே அந்த குற்றச்சாட்டு வரும், அப்புறம் 20 வருஷம் இவர் தப்பா ஆட்சி பண்ணாருன்னா இவருக்கு தானே வரும் அப்படின்னா நீங்க சொல்றதெல்லாம் கரெக்ட். அதாவது 5 கண்டிஷன் அவர் போடாம தூக்கி கொடுத்திருந்தாருன்னு வைங்க, அப்பதான் அது கண்டிஷன். இவர் தூக்கி கொடுத்தது கிலாஃபத் தான், அது மன்னராட்சியா கொடுத்தாரு. இவர் தூக்கி இவர் கையில வாங்கும் போது என்ன அது கிலாஃபத்து, அதை வாங்கிட்டு இவர் வீட்டுக்கு போகும்போது அங்க வச்சது என்ன மன்னராட்சி. இவர் தான் அதை மாத்துறாரு. இவர் கொடுத்ததுல அவருக்கு அந்த பாவமே வராது. 5 கண்டிஷன் போறாங்களா இல்லையா, quran ஹதீஸ் படி ஆட்சி பண்ணணும்ட்டு. quran ஹதீஸ் படி ஆட்சி பண்ணா அது எப்படி மன்னராட்சி? quran ஹதீஸ் குலஃபாய் ராஷிதீன் படி ஆட்சி பண்ணணும்ட்டாங்க, அது எப்படி மன்னராட்சி? அப்புறம் அடுத்த ஆட்சியாளர் நியமிக்க கூடாதுன்னாங்களா, அது எப்படி மன்னராட்சி? quran சொல்லக்கூடிய அந்த அமௌண்ட் கொடுத்துடணும்னாங்க, அது எப்படி மன்னராட்சி? அப்புறம் பழி வாங்கக்கூடாது, அலிலியானு வந்த நல்லவர்களை வந்து திட்டக்கூடாதுன்னாங்க, இதெல்லாம் எங்க மன்னராட்சி? அப்ப இவங்க கொடுத்தது மன்னராட்சி இல்ல, இவங்க வாங்கும் போது இருந்தது கிலாஃபத்து. இவங்க வாங்கி பாக்கெட்ல போட்டு அதை வாங்கிட்டு போய் அதான் சொன்னாங்க, இவங்க கோழி வாங்கினது ஹலால் தான், இவங்க தான் பிஸ்மில்லா சொல்லாம அறுத்துட்டாங்க. அப்ப அதுக்கப்புறம் அது ஹராமா மாறிடுச்சு. இவர் விற்கும் போது கோழி தான் ஹராமானும் சாப்பிட்டா பாவம் இவருக்கு தான் வரும்ல. அப்ப நாம விற்கும் போது ஜென்ரலா கோழி வித்தோம், 1 கிலோ வித்தோம், அவ்வளவுதான். அது கோழி ஹலால், நம்ம ஒன்றும் பண்ணியோ நாயோ விற்கல, நம்ம வித்தது கோழி தான் வித்தோம். அவங்க வாங்கிட்டு போய் கோயிலா இருப்பாங்க, தர்கால இருப்பாங்க, அதுக்கு நாமளா பொறுப்பு. அதுக்கப்புறம் அதுதான் அவங்க ஹராமாக்குறதும் ஹலாலாக்குறதும் அவங்களுடைய பிரச்சனை. அதனால இந்த விளையாட்டும் இங்க விளையாட முடியாது. இவர் தூக்கி கொடுத்தாலும் மன்னராட்சிக்கு இவர் துணை போகவில்லை, மன்னராட்சி பாவம் இவருக்கு வராதுங்கிறதும் இந்த இடத்துல புரிஞ்சுக்கணும். இன்ஷா ALLAH அடுத்த பதிவுல முஆவியா அவருடைய அந்த ஆட்சி அதை கொண்டு போவோம். இன்ஷா ALLAH அது எவ்வளவு முடியுதுன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஹுசைன் ரலியல்லாஹு அந்த இதோட இவர் நவுந்துக்குவார். யாரு? ஹசன் ரலியல்லாஹு தூக்கி கொடுத்துட்டு டேஸ்ட் நீங்க டேஸ்ட் பண்ணுங்க, இனிமே நீங்க என்ஜாய் பண்ணுங்க அப்படின்ட்டு அவர் போயிடுவார் சைலண்டா.
மரணம் பத்தி
அது அதெல்லாம் எல்லாமே இன்ஷா ALLAH அது அவருடைய ஆட்சி பீரியட்ல தானே வரும். அது எல்லாமே இன்ஷா ALLAH அந்த ஹதீஸ்கள் எல்லாமே கொண்டு வருவோம். இது வரைக்குமான இது போதும் இன்ஷா ALLAH. வாகிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
இன்னொரு சொன்னீங்களே கடைசியில, அவங்க சொல்ற விஷயம் என்னன்னா, மன்னராட்சியும் இஸ்லாமிய ஆட்சி என்பதனால தான் ஹசன் அலி எடுத்து கொடுத்தாரு. அவங்க ஒரு பையனை சொன்ன விஷயம், நீங்க வந்து மன்னராட்சி இஸ்லாமிய ஆட்சி இல்லைன்னு சொல்றீங்க, அதை கொடுத்தது யாருன்னு பார்த்தா ஹசன் அலி தான் கொடுத்தாங்க. அது என்ன காரணம்னா, அது வந்து இஸ்லாமிய ஆட்சியில தான் வரும்.
விட்டு கொடுக்குறவங்க எப்படி வேணா அவங்க வந்துட்டே இருக்காங்க.
அவங்க அதான் விட்டு கொடுக்குறாங்க, அவங்க சொல்றது.
அது அது நீங்க சொல்லுங்க, உங்க கருத்து நீங்க சொல்லுங்க, உங்க வியூ அதுவா, என் வியூ இது, எது சரியா இருக்கு நீங்க பாருங்க.
சைக்கிள்
மனசாட்சி இருக்கிறவங்களுக்கு ஃபித்ரத்துன்னு ஒண்ணு இருக்குல்ல, அதை வச்சு யோசிப்பவங்களுக்கு ரெண்டையும் வச்சு ஒப்பிட்டு பாருங்க. அவங்க சொல்ற விளக்கத்தையும் கேளுங்க, நம்ம இந்த விளக்கத்தையும் கேளுங்க, ரெண்டையும் வச்சு பார்த்து பாருங்க. நான் இப்படி இப்படி காரணம்னு சொல்றேன், அவங்க அப்படி இப்படி காரணம்னு சொல்றாங்கல்ல. அப்ப மன்னராட்சியும் இது என்ன பண்ணணும், ரசூல் என்ன சொல்லணும்? முதல்ல வந்து நுபுவத்து, அதுக்கப்புறம் கிலாஃபத், நபித்துவத்தை பின்பற்றும் கிலாஃபத்து, அடுத்தது என்ன, கிலாஃபத்தை பின்பற்றும் மன்னராட்சினா சொல்லணும்ல.
அது ஏன் கடித்து குதறுமுங்கிறாங்களே? மன்னராட்சி கடிச்சு குதறும்னா அப்ப கடிச்சு குதறது தான் ALLAHவுடைய தீனா? இப்போ அதுதான் நம்ம இப்போ நீங்க மீடியா என்ன ப்ராபகண்டா பண்ணுது? ALLAHவுடைய தீன் மோசமானது, அது மனிதர்களுக்கு சிரமம் தரக்கூடியது, அது பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியதுங்கிற அதே தான் நீங்களும் சொல்றீங்க. அப்போ மீடியாவை வந்து என்னத்தை போய் அழுவுறீங்க? உங்க மேல நீங்க தான் அழுகணும். இப்போ எல்லாமே இது மாதிரி தான், மிஸ்கைடு தானே அவங்க. அதாவது அவங்க வேலை தானே அவங்க.
முன்சென்ற உலமாக்கெல்லாம் கரெக்டா தான் இருந்திருக்காங்க. கரெக்டா அந்த நேர்வழி பெற்றவர் அவரோட பிடிச்சிட்டாங்க. இவர் சேர்த்தவே இல்லையே கடைசி வரைக்கும்.
அந்த எனக்கு இந்த டவுட், அதாவது என்னுடைய சந்தேகத்துடைய முதல் புள்ளி அங்கே தான் தொடங்கிச்சு. நான் டோட்டலாக நம்ம அந்த வஹாபிசம்லாம் வந்தால் வரலாறுலாம் பார்க்க மாட்டோம். டோட்டலாக என்ன பண்ணுவோம், தொழுகை எவனா எவன் ஆட்டுறான், எவன் நீட்டுறான், எவனை பிடிச்சி இது பண்ணுறது, இப்படியே தான் ஓடிட்டு இருக்கோம். அப்படியே ஓடிட்டு இருக்கும்போது பார்க்கும்போது சரி கலிஃபாக்கள் வரலாறு அப்படி இப்படின்னு பார்த்தோம். ஏன்னா கலிஃபாக்கள் வரலாறுங்கிறாங்க, கலிஃபாங்கிறாங்க, இவ்வளோ பெரிய ஆள் 20 வருஷம் ஆட்சி பண்ணிருக்காரு, இவரை கலிஃபான்னு சேர்த்த மாட்டேங்கிறாங்க அப்படின்னு அவர் ஆராய்ச்சி பண்ண ஆரம்பிச்சோம். ஏன் இவர் நபி இப்போ கலிஃபாக்கு டெஃபினேஷன் என்னங்கன்னு கேட்டோம். நமக்கு தெரிஞ்ச உஸ்தாதுகள்கிட்ட கேட்டோம், கலிஃபாக்கு டெஃபினேஷன் என்னங்க அப்படின்னு. அது சஹாபாக்கள் ஆட்சி பண்ணால் கலிஃபா, சஹாபாக்கள் அல்லாதவர்கள் ஆட்சி பண்ணலைன்னா கலிஃபா இல்லைன்னாங்க. அப்போ இப்படி பார்த்தோம்னா இவர் பெரிய சஹாபியால இருந்திருக்கிறார், 20 வருஷம் ஆட்சி பண்ணிக்கிறாரு, இவர் அளவுக்கு யாருமே ஆட்சி பண்ணல, அப்போ ஏன் இவரை கலிஃபா சேர்த்தது இல்லைன்னு? அது வந்து என்ன சொல்றது அப்படின்னு எனக்கு தெரியல அப்படின்னா நானும் அது தெரியல, அப்படியே விட்டாச்சு. அப்புறம் என்ன இந்த கலிஃபா மட்டும் யாருமே சேர்த்த மாட்டேங்கிறாங்க. எங்க பார்த்தாலும் சுன்னத் ஜமாத் பள்ளிவாசல் போனாலும் 4 கலிஃபா தான் போட்டு வச்சிருக்காங்க, ஹரம்ல போனீங்கனாலும் 4 கலிஃபா தான் போட்டு வச்சிருக்காங்க, எங்க போனாலும் கலிஃபானா 4 தான் போடுறாங்க, அஞ்சாவது ஏன் இவரை சேர்த்தவே மாட்டேங்கிறாங்க அப்படிங்கும்போது அப்புறம் இவங்க முட்டு கொடுத்தது பார்த்ததுக்கு அப்புறம் தான் இவர் தப்பான ஆள்னு புரியுது, இப்படி இப்படிலாம் பேசுறாங்க அப்படிங்க. அப்போ தெரியுது இல்லை வரலாறு என்ன, வரலாறு மறைக்கிறாங்களே. ஏன் ஒரு புக்கு போடுங்களேன் இவர் வாழ்க்கை இவர் ஆட்சின்ட்டு. அபூபக்கர் ஆட்சி நீங்க வரலாறு போடுறீங்க, உஸ்மான், அபூபக்கர், உமர், உஸ்மான் இவங்களுடைய நல்ல ஆட்சி எல்லாம் புக்கே தனியாக வெளியிடலாம். இவருடைய ஆட்சி நடந்த நல்ல காரியங்கள், சேவைகள் இதெல்லாம் புக்கா போடுங்க, தெரிஞ்சிடும். அப்போ டிரான்ஸ்லேஷன் பண்றதுக்கே உங்களுக்கு கை நடுங்குது இல்லை, அப்போ என்ன அர்த்தம், அப்போ என்ன ஆட்சி நடந்திருக்குன்ட்டு.